ஓம் கணேசாய நமக. பணிவளர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். ஒரு ஜாதகத்தில் லக்கணத்திற்கு பதினொன்றாம் இடத்தில் பதினொன்றாவது பாவத்தில் சனி இருந்தால் என்னென்ன பலன்களை தருவார் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். காலதேவனாகிய சூரிய பகவானுக்கு இந்த பதினோராம் வீடு லாப வீடு. அதிலும் பதினோராம் வீட்டுக்கு சொந்தக்காரனே இந்த சனி பகவான் தான். பொதுவாக கோச்சாரத்திலும் சரி, ஜாதக அமைப்பின் பிறவியிலும் சரி, பிறவி ஜாதகம்னு வச்சிருக்கிறோம் இல்லையா, அடிப்படை ஜாதகம், அவரவர்கள் ஜாதகத்தில் பதினோராம் இடத்தில் எந்த கிரகங்கள் இருந்தாலும் யோகத்தை கொடுக்கும் அப்படின்னு ஒரு நிலைமை உண்டு. அது பொதுவாக எல்லா நூல்களிலும் வலியுறுத்தப்பட்டிருக்கு. அதே போல் அனுபவ ரீதியாக பார்க்கும்போது அதில் சில பிரச்சனைகளும் இருக்கிறது. இப்போ குறிப்பாக சரலக்கணத்திற்கு பதினொன்றாம் இடமும் பதினொன்றாம் எட்டு கிரகங்களும் பதினொன்றாம் இடத்தில் இருக்கின்ற கிரகங்கள் கூடியிருக்கின்ற கிரகங்களும் கூட பாதகத்தை செய்வதில் வல்லவர்கள்னு ஒரு கணக்கு உண்டு. அதே போல சனி இருந்தால் எந்த லக்கணமானாலும் சரம் ஸ்திரம் உபயம் எந்த லக்கணமானாலும் பதினொன்றாம் இடத்தில் சனி இருக்க பிறந்தவர்களுக்கு இந்த அந்த பாதகம் என்பது பெரும்பாலும் ஏற்படுவதற்கு வாய்ப்பில்லை. இந்த சனி என்ன செய்வார் அப்படின்னு சொன்னால், ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு வந்து நோய் நொடிகள் இல்லாமல் கொண்டு போவார். பதினொன்றாம் இடத்துல சனி இருக்க பிறந்தவர்களுக்கு பெரும்பாலும் நோய் நொடிகள் என்பது நிலையாக இருக்காது. கிரக ரீதியாக, அந்த தசாபுத்தி ரீதியாக அந்த ஏதாவது நோய் நொடிகள் அந்த தசையின் அடிப்படையில் புத்தியின் அடிப்படையில் வந்திருந்தாலும் கூட அது சீக்கிரமாக குணமாகக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த பதினொன்றாம் இடத்து சனி வந்து செய்வார். இவருடைய தசாபுத்தி வராவிட்டாலும் கூட அந்த ஜாதகத்தில் பதினொன்றாம் இடத்துல சனி இருக்கின்ற காரணத்தினால நோய் நொடிகளிலிருந்து நிவாரணத்தை கண்டிப்பாக கொடுத்து விடுவார். அதே போல தனம் சம்பாதிப்பதில் மிகுந்த வல்லமையை கொடுப்பார். எந்த காரியத்திலும் சூரத்தனமாக நடந்து கொள்ள அந்த ஜாதகன் நடந்து கொள்வார். சூரத்தனம் அப்படின்னு சொன்னா பயப்படாத தன்மை. ஒரு காரியத்தில் இறங்கணும் முடிவு பண்ணியாச்சுன்னு சொன்னா துணிந்து இறங்கி அதை வெற்றியாக கொண்டு வரக்கூடிய அளவிற்கு அதை பாடுபடுவாங்க. இந்த பாடுபட வைக்கக்கூடியவர் இந்த சனி.
அதாவது இடையிலே பல சர்க்கிள்கள் எல்லாம் வந்தாலும் கூட அந்த இடத்துல தான் அந்த சூரத்தனம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அந்த சூரத்தனம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொன்னால், எவ்வளவு வேதனைகள் சோதனைகள் வந்த போதிலும் அந்த தடைகளை எல்லாம் உடைத்தெறிந்து விட்டு அந்த காரியத்திலே முழு வெற்றியையும் கிடைக்கக்கூடிய அளவிற்கு அந்த வெற்றியை கொண்டு வந்தே தீர வேண்டும் அப்படிங்கிற அளவுக்கு பாடுபட வைப்பவர் இந்த சனி. ஆகையினால பதினொன்றாம் இடத்திலே சனி இருக்க பிறந்தவர்கள் தொழில், உத்தியோகம், வியாபாரம் எதுவானாலும் சரி, இது போக வேற எந்த போட்டி பந்தயங்களானாலும் சரி, வெற்றி வாகையோடு வருவார்கள். பெரும்பாலும் இந்த விளையாட்டு போட்டிகளில் வந்து அதிரடியாக வெற்றி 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 மேல் வெற்றியாக குவித்து கொண்டு வருகின்றவர்களுக்கு வந்து பெரும்பாலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜாதகத்தில் அந்த பதினொன்றாம் இடத்துல சனி இருப்பார். அப்படிப்பட்ட ஒரு அமைப்பை இந்த சனி பகவான் மிக துல்லியமாக கொடுப்பார். அதே சமயத்தில் கடுமையாக பாடுபடவும் வைப்பார். அதாவது மற்றவர்களால் சாதிக்க முடியாத ஒரு காரியத்தை ஜெயித்து காட்டுவதிலே மும்மரம் காட்டி சுழிவு நெளிவுகளோடு சென்று கிட்டத்தட்ட எதிர்நீச்சல் அப்படி வச்சுக்கோங்களேன், எதிர்நீச்சல் அடித்து வெற்றியை கொண்டு வந்து சேர்த்து விடுவார். அந்த மாதிரி பதினொன்றாம் இடத்து சனி வந்து அந்த யோகத்தை கொடுப்பார். அதோடு தனம் மேலும் மேலும் பெருகி கொண்டே வரும். சில பேர் கேட்குறாங்க இல்லையா, அவன் என்னையா செய்கிறான், பணத்துக்கு மேல் பணம் அவனுக்கு வந்து குவிஞ்சுக்கிட்டே இருக்கியா அப்படிம்பாங்க. அன்னாரது ஜாதகத்தை எடுத்து வாங்கி பார்த்தோம்னு சொன்னால் பதினொன்றுல சனி இருப்பார். இந்த பதினொன்றுல சனி இருந்தால் அந்த லக்கணத்தை பார்ப்பார், அதையும் புரிஞ்சுக்கணும். பதினொன்றாம் இடத்துல சனி இருந்தால் மூன்றாம் பார்வையாக அந்த லக்கணத்தை பார்ப்பார். ஆகையினால தான் ஓயாது ஒழியாது உழை உழைப்பை கொடுப்பவர் அப்படின்னு சொல்லி அதிகமாக உழைப்பை கொடுப்பார். அதே சமயத்தில் எந்த அளவுக்கு உழைக்கிறார்களோ அந்த அளவிற்கு பத்து மடங்கு யோகத்தை அள்ளி கொடுப்பவர் தான் இந்த சனி. சனி அப்படின்னு சொன்னால் எப்போ பார்த்தாலும் அவர் தண்டிப்பார், அவர் சோதனையை கொடுப்பார், வேதனையை கொடுப்பார், அல்லது கேவலப்படுத்துவார், இப்படியெல்லாம் நினைக்கப்படாது. எந்த ஒரு கிரகமும் ஆதிபத்திய விசேஷத்தில் இருக்கும் பொழுது யோகத்தை கொடுப்பது திண்ணம். ஆதிபத்திய விசேஷம் இல்லாமல் இருந்தால் கூட சனி வந்து பதினொன்றாம் இடத்துல இருந்தால் நல்ல வளமான யோகத்தை கொடுப்பார். இதில் நீசம் என்பது ஆகிவிடக்கூடாது, நீசம் என்பது ஆகிவிடக்கூடாது, அஸ்தமனம் அடைந்து விடக்கூடாது. வக்கிரம் இருந்தால் அந்த வக்கிரத்துக்கு தகுந்தவாறு, அந்த அமைப்புக்கு தகுந்தவாறு சில யோகங்களை கொடுப்பார். ஆக யோகம் என்பது நிச்சயமாக கிடைக்கும். லக்கணத்தை நோக்குகின்ற காரணத்தினால ஜாதகனை பொறுத்த மட்டில் பெண்களாலும் இவர்களுக்கு அந்த யோகம் வந்து சேரும். சில பேர் பெண்களுக்காக செலவழிப்பாங்க, சில பேர் பெண்களால் வரவுகளை சேர்ப்பார்கள். இவர்களுக்கு அமைகின்ற தொழிலாளர்கள் அதிகமான பெண் தொழிலாளர்கள் அமைவார்கள். அதே சமயத்தில் பெண் தொழிலாளர்கள் முதலீடு செய்யக்கூடிய பார்ட்னர்கள் கூட பெண் அமைப்பாகவே இருக்கும். பெண்கள் வந்து பார்ட்னராக சேருவாங்க. இவங்களுக்கு அதிகமான சப்போர்ட் கொடுப்பாங்க. ஏதாவது இடையில தோல்வி ஏற்பட்டால் கூட அதையும் சரிக்கட்டி வெற்றி பெறுவதற்குண்டான வாய்ப்பை தேடி தரக்கூடிய அளவிலே உதவி செய்வார்கள். ஒரு பேங்க் லோனுக்கு போனால் கூட அங்கே ஒரு லேடி ஆஃபீஸர் இருப்பாங்க. லேடி ஆஃபீஸர் மூலமாக ஒரு நட்பு உருவாகிவிடும். நட்பின் மூலமாக கேட்குற அமௌண்ட்டு, கடன் தொகை வந்து கண்டிப்பாக சேங்ஷன் ஆயிரும். இதெல்லாம் ஒரு உதாரணத்துக்காக சொன்னேன். இந்த மாதிரி பதினொன்றாம் இடத்திலே சனி இருக்க பிறந்தவர்களுக்கு சகல வகைகளிலும் யோகங்களை அள்ளி கொடுப்பவர் இந்த சனி பகவான். உச்சக்கட்ட ஒரு யோகத்தை பெற்று விடுவார்கள். ஆரோக்கியம் எப்பயுமே நிலையாக இருக்கும். அப்பப்ப சின்ன சின்ன நோய் நொடிகள் வந்தாலும் அதெல்லாம் சரியாகிவிடும். அதே போல எதிரிகள் சண்டை போடுறாங்க, வழக்கு வம்பு தும்புகள் தொடுக்கிறாங்கன்னு சொன்னால் அதிலும் வெற்றியை தேடி தந்து விடுவார் இந்த சனி பகவான். வழக்கு வியாஜ்யங்கள் இவைகள் எல்லாம், சண்டை சச்சரவுகள் இவைகள் எல்லாம் மொத்தத்தில் கேட்டதுக்கு மேலே எக்ஸ்ட்ராவாகவே கிடைக்கக்கூடிய அமைப்பை இந்த சனி பகவான் உண்டு செய்வார். குறிப்பாக பெண்களா, பெண்கள்னா தாய், மனைவி, கேர்ள் ஃப்ரெண்ட், எதுவா அந்த பெண் வர்க்கம் அப்படி எடுத்துக்கணும். பெண் வர்க்கங்களின் மூலமாக ஒரு உதாரணமாக சொன்னால் அந்த தோப்பனார் கூட பிறந்த வர்க்கங்கள் பகையாக இருப்பாங்க. அதே சமயத்தில் தோப்பனார் கூட பிறந்த பெண் என்பவள், அதாவது அத்தை என்று சொல்லக்கூடியவள் வந்து மறைமுகமாக உதவி செய்வாள். அந்த மாதிரி யோகத்தை இந்த சனி பகவான் அள்ளி கொடுப்பார். ஆக பதினொன்றாம் இடத்திலே சனி இருக்க பிறந்தவர்கள் அதிர்ஷ்டசாலியாக விளங்குவார்கள். நல்ல யோகம் உடையவர்கள். தன வரவு எப்போதும் உயிருள்ள வரைக்கும் தனவரவு வந்துண்டே இருக்கும். அப்படிப்பட்ட யோக அமைப்பு உடையவர்கள் இந்த பதினொன்றாம் இடத்திலே சனி இருக்க பிறந்தவர்கள். மேலும் இவர்களுடைய இவர்கள் சில சமயங்கள் அந்த லக்கணத்தை அந்த சனி பார்க்கின்ற காரணத்தினால சூதாட்ட பிரியர்களாகவும் இருப்பாங்க. சூதாட்டத்திலையும் வெற்றியைத்தான் கொண்டு வந்து சேர்ப்பாங்க. இவர்கள்ட்ட வந்து மோதுறவங்க வந்து சூதாட்டத்தில் தோல்வி, அவங்க தான் தோல்வி அடைவாங்க. எவ்வளவு பந்தயம் கட்டினாலும் கடைசியில் இவங்களுக்கு அந்த மொத்த அமௌண்ட்டு இவங்களுக்கு வந்து சேர்ந்தும். ஆகையினால இப்படிப்பட்டவர்கள்ட்ட எல்லாம் ஒரு போட்டி பந்தயங்களில் ஒருத்தர் கலந்துக்கிடணும்னு சொன்னால் ரொம்ப யோஜனை பண்ணி செய்யணும். ஆக மற்றவருடைய சொத்துக்கள் தன் பக்கத்துக்கு ஈர்க்கக்கூடிய அற்புத சக்தியை இந்த பதினொன்றாம் இடத்து சனி அள்ளி வழங்குவார். சத்துருக்களுடைய சொத்துக்களும் இவருக்கு வந்து சேரக்கூடிய ஒரு யோகத்தை உண்டு பண்ணக்கூடியவர் இந்த சனி பகவான். அதே சமயத்தில் தொழில் அதிபதி, தொழில் தந்தை, பல பேருக்கு தொழில் வாய்ப்பை கொடுக்கின்றவர் அப்படிங்கிற ஒரு யோகத்தையும் இவர் கொடுப்பார்.
இதன் மூலமாக பல பேருடைய குடும்பங்களை வாழ வைக்கக்கூடிய ஒரு அசைக்க முடியாத ஒரு தலைவனாகவும் பிரதிபலிப்பார்கள். சில சமயங்களில் தேர்தலில் போட்டியிட்டாங்கன்னு சொன்னால், தேர்தலுக்கு உரிய வாய்ப்பு அந்த ஜாதகத்தில் இருந்துச்சுன்னு சொன்னால் ட எதிரிகள் வந்து டெபாசிட் காலியாயிரும். அந்த அளவு எந்த கட்சியில் நின்னாலும் அவங்க ஜெயிப்பாங்க, அந்த மாதிரி வந்துடும். இவர்களை பொறுத்த மட்டில் எதிரிகளை வந்து ரொம்ப மிக எளிதாக ஜெயித்து விடக்கூடியவர்கள் இந்த பதினொன்றாம் இடத்திலே சனி இருக்க பிறந்தவர்கள். எப்போதும் இழப்பு என்பது பெரும்பாலும் இவர்களுக்கு இருக்காது. ஏதாவது ஒரு சமயத்தில் இழந்தாலும் கூட அந்த இழந்ததை போல மூன்று மடங்கு தொகை இவர்களுக்கு திரும்ப வந்து சேர்ந்து விடும். அந்த அளவிற்கு யோகம் இவர்களுக்கு எப்போதும் பிரகாசமாக இருக்கும். சரலக்கணத்தில் பிறந்தும் கூட பதினொன்றாம் இடத்திலே சனி இருந்தால் யோகத்தை அள்ளி கொடுத்து கொண்டு தான் இருப்பார். அது வேற வகையில் ஏதாவது சிரமங்களை கொடுத்துக்கிட்டு இருக்குமே தவிர யோக போகங்களில் வந்து நிலையான யோக போகத்தை கொடுத்து அள்ளி வழங்குவதில் இவர்தான் வள்ளல் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆக பதினொன்றாம் இடத்திலே சனி இருக்க பிறந்தவர்கள் யோகசாலிகள், அதிர்ஷ்டசாலிகள் என்று சொல்லலாம். பெண்களின் உதவி பெரும்பாலும் பெண்களின் உதவி, பெண்களால் யோகம் என்பது எப்போதும் இவர்களுக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். யோகசாலிகள். நன்றி, வணக்கம்.